வேறுபாடுகள். நற்கருணை பெட்டி vs நற்கருணை பேழை. இந்த வீடியோவில் கத்தோலிக்க ஆலய பீடத்தில் நிறுவப்பட்டிருக்கும் நற்கருணை பெட்டிக்கும் நற்கருணை ஆராதனையில் பயன்படுத்தப்படும் நற்கருணை பேழைக்கும் இடையேயான வேறுபாடுகளை அறிந்து கொள்ளலாம். 1. நோக்கம். நற்கருணை பெட்டியின் நோக்கம் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு. புனிதப்படுத்தப்பட்ட இயேசுவின் திரு உடலாகிய அப்பங்களை பாதுகாப்பாக சேமித்து வைப்பதே இதன் முக்கிய நோக்கம். நற்கருணை பேழையின் நோக்கம் காட்சிப்படுத்தல் மற்றும் வணக்கம். புனிதப்படுத்தப்பட்ட அப்பத்தை மக்கள் காணவும் தாழ்ந்து பணிந்து ஆராதனை செய்வதும் வணங்குவதும் இதன் முக்கிய நோக்கமாகும். 2. செயல்பாடு. நற்கருணை பெட்டி என்பது இயேசுவின் திரு உடலாகிய அப்பத்தை பாதுகாக்கும் ஒரு நிரந்தரமான இருப்பிடமாகும். நற்கருணை பேழை என்பது நற்கருணை ஆசீர், நற்கருணை ஆராதனை, நற்கருணை பவனி என திருவழிபாட்டு நேரத்தில் அப்பத்தை எடுத்து செல்லும் காட்சி பாத்திரமாகும். 3. பயன்பாடு. நற்கருணை பெட்டியில் அப்பங்களை உள்ளே வைக்கப்பட்டு தொடர்ந்து அங்கே பாதுகாக்கப்படும். திருப்பலியில் கலந்து கொள்ள இயலாத நோயாளிகளுக்கு அங்கிருந்து எடுத்து செல்லப்படும். நற்கருணை பேழைக்குள் நற்கருணை ஆராதனைக்காக அப்பம் இதனுள் குருவானவரால் எடுத்து வைக்கப்படும். பின்னர் மீண்டும் திருப்பலி பெட்டிக்குள் பாதுகாக்கப்படும். 4. தோற்றம். நற்கருணை பெட்டிக்குள் இருக்கும் அப்பம் வெளியில் இருந்து பார்த்தால் கண்களுக்கு தெரியாது. பூட்டப்பட்ட கதவின் உள்ளே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பாத்திரத்திற்குள் பத்திரமாக இருக்கும். ஆனால் நற்கருணை பேழையில் லூனா என்ற கண்ணாடி சாளரத்தின் மூலம் திரு அப்பம் காண்போருக்கு தெள்ளந்தெளிவாக தெரியும். 5. வடிவமைப்பு. நற்கருணை பெட்டி பெரும்பாலும் மரம், உலோகம் அல்லது கல் போன்ற கனமான நீடித்த பொருட்களால் செய்யப்படுகின்றது. ஆலய பீடத்தின் பின் சுவரின் நடுவில் அல்லது ஓரத்தில் பாதுகாக்கப்படும். அதன் அருகில் சிவப்பு நிறத்தில் அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். நற்கருணை பேழை பெரும்பாலும் சூரியன் கதிர்களை பரப்புவது போன்ற வடிவத்தில் அலங்காரமாக இருக்கும். விலை மதிப்புள்ள உலோகங்களால் தங்கம் அல்லது வெள்ளி ஆகியவற்றில் இது உருவாக்கப்படுகின்றது. அதனை சுற்றிலும் மெழுகுத்திரிகள் எரிந்து கொண்டிருக்கும். மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கும். 6. உவமை. நற்கருணை பெட்டி ஒரு வங்கியில் உள்ள காப்பறை போன்றது. நற்கருணை பேழை மக்கள் நடுவில் சிம்ஹாசனத்தில் அமர்ந்திருக்கும் பேரரசிற்கான சிம்ஹாசனம் போன்றது. யோவான் 6:51 வாழ்வு தரும் உணவு நானே என்கின்ற வசனத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.